என்னல சதீஷ், நிலாவுக்கு போறவங்க நாங்க வெள்ளை துணியில பூரா காலை சுத்திட்டு வந்திருக்க. என்ன நீல் ஆம்ஸ்ட்ராங்னு நினப்பா? நிலாவுல எதுவும் கால் வச்சியா என்ன ராத்திரி? இல்ல இல்ல ஜெகனு, அவன் நிலாவுல கால் வைக்கன்னு ஒருவேளை அடுப்புக்குள்ள கொண்டு போய் காலை வச்சாலும் வச்சிருப்பானா இருக்கும். அதான் இவ்வளவு பெரிய கட்டா போட்டுட்டு வந்திருக்கான்.
லே வயித்தெரிச்சல கலப்பாதீங்களே, கொஞ்ச நேரம் சும்மா இருங்கன்னு சொல்லிட்டேன்.
அப்புறம் நேத்து உன்னைய காணன்னு பூரா அவ்வளோ எல்லா இடமும் தேடின மாதிரி இருந்தது. அப்படி எங்க போய் இருந்த? வீட்டுல பைக்லாம் கேட்டியாம, அதுவும் ராயல் என்ஃபீல்டு பைக்கு.
இல்ல அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டேன்.
என்ன காலை முறிச்சு அமிச்சிட்டாங்களோ?
ஏல சும்மா இருந்தவன நீங்க நல்லா சொரிஞ்சு விட்டிய. வீட்ல நீ உங்க வீட்ல பைக் கேளு, உங்க வீட்ல நீ அடம் பிடிச்சா உனக்கு வாங்கி தந்துருவாவ, அது இதுன்னு என்னைய ஏத்தி விட்டிய. நீங்கள சொன்ன மாதிரி எங்க வீட்ல நான் செஞ்சேன். கடைசியில பாரு காலை முறிச்சு அனுப்பிச்சிட்டாவ எங்க அம்மா. இன்னைக்காக நீ பள்ளிக்கூடத்துக்கு போகலன்னு அவ்வளவுதான், நொண்டி நொண்டியாவது நீ காலேஜுக்கு போயே ஆகணும்னு சொல்லி ஆஸ்பத்திரியில போய் கட்டை போட்டுட்டு போய் காலேஜ்ல போய் சேர்ற வழியை பாருன்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாவல. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்தேன்னு எனக்கு தான் தெரியும். நீங்கள் என்னன்னா என்னைய கிண்டலால பண்றீங்க, கிண்டலு.
சரல சரல சதீஷ், ஃபீல் பண்ணாத. சரி விடு, என்ன ஒரு 2 மாசம் கழிச்சு மறுபடியும் காலு சரியானதான் அதுக்கப்புறமா அடம் பிடிச்சி கேட்டு பாரு, வாங்கி தந்துருவாவ.
ஏது மறுபடி வேற நான் எங்க அம்மாட்ட பைக் கேட்கணுமா 2 மாசம் கழிச்சு? வாய்ப்பே இல்லல. இன்னொருக்க நான் எங்க வீட்ல பைக் கேட்டேன்னு வையி, இந்த மாதிரி என்னைய கொலையே பண்ணிடுவாவல. வீட்ல என்னைய நாயை கட்டி போடுறாப்புல கட்டி போட்டு சோறு போடியாவல. இனிமே எங்க வீட்ல நான் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுனேன்னு வையி, அந்த சோறு எனக்கு கிடைக்காது, பாத்துக்கிடுங்க. ஒழுங்கா என்னைய விட்டுருங்களே. நீங்களும் பைக் வாங்குவீங்களோ என்ன வாங்குவீங்களோ வாங்குங்க. என்னைய தயவு செய்து எங்க வீட்ல எதுவும் கேட்க சொல்லாதீங்க.
சே, சதீஷை பார்க்க பாவமா இருக்க. ஐயோ பாவம் பா சதீஷ், எதுக்கு போய் இவ்வளோ அடி அடிச்சாவ உங்க அம்மா? நீ பார்த்துக்கிட்டா இருந்தா?
ஐயா கலந்துலக்கையே எடுத்து கொடுத்ததே நான் தான்.
அடிப்பாவி, நீலாம் ஒரு தங்கச்சியாவே.
அவன் என்னென்ன வேலை பண்ணுவான் தெரியுமா? என்னையெல்லாம் எங்க அம்மா அடிச்சால திட்டினால நல்லா 4-5 திட்டு எக்ஸ்ட்ரா திட்டுமா. அவ அதை பண்ணு நான் இதை பண்ணு என்னைய என்ன திட்டு திட்ட வைப்பான் தெரியுமா? எங்க அம்மைக்கு எங்க பாட்டி தாத்தா எல்லாருக்கும் அவனை தான் பிடிக்கும். என்னைய பிடிக்கவே பிடிக்காது. எங்க தாத்தா மட்டும் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க தெரியுமா? எங்க அப்பாயும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. வேற எல்லாருக்கும் சதீஷை தான் பிடிக்கும். அவன் தான் வாரிசாமா. நம்மளாம் அடுத்த வீட்டுக்கு போற பிள்ளையா, அதனால நமக்கு செய்யணும்னு அவ்வளோ யோசிக்காவ. அவனுக்கு நான் மட்டும் என்னனாலும் செய்வாவ. என்னன்னு தெரியல, திடீர்னு நேத்து சதீஷ் பைக்கு கேட்டதை வாங்கி கொடுத்துருவாவன்னு நினைச்சேன். அவன் ரொம்ப ஓவரா பண்ணிட்டான். அவன் கொஞ்சம் அமைதியா இருந்திருந்தானா வாங்கி கொடுத்துருப்பாவ.
ஐயோ நல்லா வீட்டை விட்டு ஓடி நல்லா சீன் போட்டாருல, அதான் காலை முறிச்சு போட்டாவ எங்க அம்மா. இனிமே இந்த மாதிரி பண்ணுவியா பண்ணுவியான்னு.
சரி இருந்தாலும் சதீஷ் பாவம் தாம்ப, ஒரு 4 அடி அடிச்சா அதோட விட்டுறலாம்ல, இப்படி காலை முறிக்கியா செய்யணும்?
இவன் லேசா தான் அடிச்சாவ. அவன் சீனை போட்டுட்டு எக்ஸ்ட்ரா 4 கட்டு சேர்த்து ஆஸ்பத்திரியில கட்டுங்கன்னு சொல்லி கட்ட போட்டுட்டு வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்கான். அப்பதான் சிம்பதி கிடைக்கும்னு நினைச்சிட்டு.
சரள மாப்பிள்ள வா சதீஷ், வந்து உட்காரு. எவ்வளோ நேரம் தான் நிப்ப நீங்க அந்த உடஞ்ச காலை வச்சுக்கிட்டு? சரி சதீஷ், நாங்கள் கேன்டீன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம், நீங்க கிளாஸ் ரூம்ல இரு. இல்லை காசு வச்சிருக்கியா? ஆமா, எங்க பெரியம்மா 100 ரூபா தந்தாங்க, அந்த காசு என்கிட்ட தான் இருக்கு. வா நம்ம போய் கேன்டீன்ல போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு வருவோம், இவன் இங்க இருக்கட்டும். ஆ சரில கார்த்தி.
இல்ல மனசாட்சி இருக்காளா உங்களுக்கு? என்னைய விட்டுட்டால போறியே?
இல்ல உனக்கு தான் காலில் அடிபட்டுருக்குல, இந்த காலை வச்சுட்டு நீ எப்படி கேன்டீனுக்கு வந்து நடந்துகிட்டு இருப்ப? நீ இங்கே இரு, நாங்க சாப்பிட்டுட்டு ஏதாவது உனக்கு வாங்கிட்டு வரோம்.
இல்ல உங்களோட பத்தி எனக்கு நல்லா தெரியும்ல. கடைசியில என்னைய விட்டுட்டு நீங்க மட்டும் தின்னுட்டு வருவீங்க, நானும் வருவேன்.
உன்னைய கூட்டிட்டு இப்போ நாங்கள் அங்கே கேன்டீன் போனோம்னு வையி, இந்த பிரேக் டைமே முடிஞ்சிடும். மறுபடியும் உன்னைய கூட்டிட்டு அங்கே இங்கேயும் நடக்கிறதுக்கு தான் காணும். நீ தயவு செய்து இங்கே இரு, இப்போதானே நீ வந்த காலேஜுக்கு, அதனால நாங்கள் மட்டும் போயிட்டு வந்துடுறோம்.
என்னடா இப்படி அநியாயம் பண்றீங்க? என்னையும் கூப்பிட்டு போங்களே.
சரி வந்து தொலை. காலு உடஞ்சாலும் அடங்க மாட்டேங்கானே இவன்.
இல்ல எங்க போறீங்க?
பிரேக் டைம் தானே பூமாரி, அதனால தான் கேன்டீனுக்கு போகிறோம். சும்மா போய் அங்கே வாயை பார்த்துட்டு வருவானுவேன், அதுக்கு எப்படி கும்பலாக போகுது பேர்.
அம்மா உன் பக்கத்துல 2 பேர் இருந்தாலுங்களே, அவளுங்க 2 பேரும் எங்க போனாலுங்க?
எங்கே போயிருக்க போதுவே? ரெஸ்ட் ரூமுக்கு போயிருப்பாளுங்க, அப்புறமா கேன்டீனுக்கு போய் தின்னுட்டு வருவாள்வே. அம்மா அந்த சரண்யா பிள்ளை உன்கிட்ட பேசுது, என்கிட்ட பேச மாட்டேங்குதியா?
தெரியலையே, நீ அதை அவகிட்ட தான் கேட்கணும்.
இந்த பிள்ளை நல்ல பிள்ளை தான், ஆனால் அது கூட ஒரு குட்டி சத்தம் ஒன்று இருந்துச்சு தெரியுமா சஞ்சனான்னு, அதுதான் ஓவரா சீன் போட்டுட்டு வெறுப்பேத்திட்டு இருந்துச்சு. அந்த பிள்ளை தான் பேசாதன்னு ஏதாவது சொல்லி வச்சிருக்குமா இருக்கும், அதனால தான் இந்த பிள்ளை என்கிட்ட பேச மாட்டேங்கன்னு நினைக்கேன்.
இருக்கலாம். அந்த பிள்ளை வீட்ல இருந்து தானே இது தினமும் காலேஜுக்கு வருது.
ஆமா அப்படிதான் சொல்லிட்டு இருந்துச்சு பக்கத்துல அந்த ஈமா பிள்ளைகிட்ட.
அது பேர் ஈமா இல்ல, ஹேமா.
ஓ ஹேமாவா? ஈமா ஈமான்ட்டு கூட்டிகிட்டே இருந்தா, அதனால நான் ஒருவேளை ஈமா போல நினைச்சிட்டேன். ஹேமாவா? நான் அதுக்கிட்டையும் பேசவே மாட்டேன்.
அந்த வாராளுங்க 2 பேரும்.
அம்மாடி நீ இந்த பக்கம் வந்துரு, நான் அந்த பக்கம் போயிடுறேன்.
ஏம்ப சோனி, அந்த பிள்ளைகிட்ட நீ பேசவே மாட்டேங்க?
எம்மா அந்த சீனுக்கிட்டலாம் நான் பேசலம்மா, ஓவரா மினுக்குது பே, எப்படிதான் நீ அதுக்கிட்டலாம் உட்கார்ந்துருக்கனே தெரியல, ரொம்ப சீன் போடுது. இந்த சரண்யா பிள்ளைகிட்ட கூட பேசிடலாம் பே, இந்த சீமாட்டிட்ட பேச முடியாது, ஓவர் சீனா தான் இருக்கு. உன்னையவே அப்பப்ப இலக்காரமா பேசுது, நீ உன் பாட்டுக்கு பல்ல காட்டிட்டு மண்டை ஆட்டிக்கிட்டு இருக்க. நீயும் திருப்பி திட்டி விட வேண்டியது தானே. அவ மட்டும் தான் என்னமோ இளவரசி மாதிரியும் நம்மளாம் பிச்சைக்காரி மாதிரியும் ரொம்ப சீன் போடுது.
அதெல்லாம் கண்டுக்கிட விடாது சோனி. அதெல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னு வையா, நம்ம நிம்மதியா காலேஜ்ல இருந்து படிக்கவே முடியாது.
அதுக்கு தான் நான் பேசுறதும் இல்லை கண்டுக்கிறதும் இல்லை. பாரு சரண்யா, நம்ம கொஞ்ச நேரம் கிளாஸ் ரூம்ல இல்லைன்னா நம்ம இடத்த ஆக்குபைட் பண்ணிப்பாளுங்க. விடு ஹேமா, நம்ம இல்லைன்றதுனால கொஞ்சம் ஃப்ரீயா இருந்திருப்பாங்க. நம்மளே 4 பேர் தானே அந்த பெஞ்சில் இறுக்கி பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கோம். ஒருத்தர் பின்னாடி போனா நல்லா இருக்கும். யாரு போவா? ஒருத்தரும் போக மாட்டாங்க. இரு, அந்த சோனியை பின்னாடி போக சொல்லுவோம். ஏய் சோனி. என்ன?
நீ லாஸ்ட் ரோக்கு உன்னோட பேக் எடுத்துட்டு போயிரு. எங்களுக்கு பெஞ்சில் இடமே சரியா பத்த மாட்டேங்குது. மூணு பேர் தான் ஃப்ரீயா உட்கார முடியும். நீ அதனால லாஸ்ட் ரோக்கு போயிரு. என்னது, நான் லாஸ்ட் ரோக்கு போகணுமா? ஆமா, இடம் பத்த மாட்டேங்குதுல்ல. யாராவது ஒருத்தர் லாஸ்ட் ரோ போய் தானே ஆகணும். நீ தான் அந்த பக்கம் ஓரமா இருக்க, நீ போய் லாஸ்ட்ல உட்காரு. நான் எதுக்கு அதுக்கு லாஸ்ட்ல போய் உட்காரணும்? வேணா நீ போய் லாஸ்ட் ரோல உட்காரு.
ஏன் ஹேமா சோனியா லாஸ்ட் ரோல உட்கார சொல்ற? நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நாலு பேர் அந்த பெஞ்ச்ல உட்காரலாம்ல. எப்பயும் அப்படிதானே உட்கார்ந்திருப்போம்.
எங்களுக்கு ஃப்ரீயா உட்காரவே முடியல, கம்ஃபர்டபுளாவே இல்ல. மூணு பேர் இருந்தா தான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் பூமாரி. அவளை லாஸ்ட் ரோக்கு போக சொல்லு. அப்படியே அவ லாஸ்ட் ரோ போறது உனக்கு கஷ்டமா இருந்தா நீயும் சேர்ந்தே போயிரு.
ஹேமா, இதெல்லாம் ரொம்ப தப்பு ஹேமா. நாங்க தான் முத வந்து இங்க உட்கார்ந்தோம், நீங்களாம் அதுக்கப்புறம் தான் வந்து உட்கார்ந்தீங்க. அப்படியே சொல்ல போனா சரண்யா தான் பின்னாடி போகணும். அவ இருக்க ஹைட்டுக்கு அவ ஃப்ரண்ட்ல உட்கார்ந்தா பின்னாடி இருக்கவங்களுக்கு போர்டெல்லாம் மறைக்கும். நீ என்னன்னா எங்களை பின்னாடி போக சொல்ற?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. சரண்யா மேம்கிட்ட கேட்டுட்டு தான் அங்கே ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்ந்துருக்கா. அதனால நீங்க யாராவது ஒருத்தர் பின்னாடி போங்க. சும்மா தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன்.
நாங்களாம் போக முடியாது பின்னாடி, நாங்க ஃபர்ஸ்ட் ரோல தான் உட்கார்ந்திருப்போம். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க.
என்ன எங்கிட்டே சேலஞ்ச் விடுறியா நீ? பாக்குறியா உங்க ரெண்டு பேரையும் நான் எப்படி பின்னாடி பெஞ்சுக்கு துரத்துறேன்னு? ஆ பார்க்கலாம். மேம் வரட்டும், மேம்கிட்ட கேட்கலாம் யார் ஃப்ரண்ட்ல இருக்கணும் யார் பேக்ல இருக்கணும்னு. ஹேமா, இதுக்கு தான் சொன்னேன் தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே உட்காரலான்னு. இப்ப பாரு, தேவையில்லாம நம்ம தான் கேவலப்படணும். மேம்கிட்ட கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க? லாஸ்ட் ரோல போய் உட்கார சரண்யா, அவ எல்லாருக்கும் மறைக்கும்னு தான் சொல்லுவாங்க. இல்லைன்னா வேற பெஞ்சில் எங்கன்னா கார்னர்ல உட்கார சொல்லுவாங்க. அதெல்லாம் மேம்கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். இரு பாப்போம். எவ்வளோ திமிரு பத்தியா இதுங்களுக்கு. சரி நீ வா உட்காரு. நீ நகராத பூ மாதிரி, இடம் கேட்டா விடாத. நீ ஃப்ரீயா உட்காரு, நானும் ஃப்ரீயா உட்கார்ந்துக்கிடுறேன். யாராவது ஒருத்தர் தான் அதுக்கப்புறம் உட்கார முடியும். ஒருத்தர் பின்னாடி தான் போகணும். அவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் பின்னாடி போட்டோம்.
ம் சரி சோனி.
ஏ பூமாரி தள்ளி போ.
இங்க பாரு ஹேமா, நான் என்னோட இடத்துல தான் இருக்கேன், நீ உன்னோட இடத்துல உட்காரு.
இங்க பாரு பூமாரி, எப்பயும் இந்த ரோல நம்ம நாலு பேர் தானே இருப்போம். அப்ப நாலு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி எப்பயும் போல உட்காரலாம்ல. இப்போ எதுக்கு நீங்க பிரச்சனை பண்றீங்க? யாரு பிரச்சனை பண்ணா? நீங்க தான் முத வந்து பிரச்சனை பண்ணீங்க. ஹேமா எதுவும் பிரச்சனை பண்ணாத, நான் வேணா பின்னாடி ரோ போயிடுறேன். நீ இரு சரண்யா, இதுங்களை நான் பாத்துக்கிடுறேன். ரொம்ப இன்டீசென்டா பிஹேவ் பண்ணுதுங்க இதுங்க. வில்லேஜ்ல இருந்து பட்டிக்காடுங்க வந்துருச்சுங்க. ஏ என்ன பட்டிக்காடு கிட்டிக்காடுன்னு பேசிட்டு இருக்க? இந்த அம்மா பெரிய ஃபாரின் லண்டன்ல இருந்து வந்திருக்காங்க மகாராணி. எங்களை பார்த்து பட்டிக்காடு கிட்டிக்காடு யார் இன்டீசென்டா பிஹேவ் பண்றா? நீ தான் இன்டீசென்டா பிஹேவ் பண்ற. ஆளு மூஞ்சியும் பாரு, பணங்க மாதிரி ஒரு மண்டையை வச்சுக்கிட்டு அப்படியே மண்டையை சீவி எடுத்துருவேன் பத்துக்க. இப்ப தெரியுதா யார் இன்டீசென்டா பிஹேவ் பண்றது? நீ தான் பட்டிக்காடு மாதிரி பேசிட்டு இருக்க. இப்ப இங்க பாரு ஹேமா, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருந்தேன்னு வையன் வாயை இழுத்து வச்சு தச்சு விடுவேன் பத்துக்க.
ஆமா, ரொம்ப சீன் போடாத என்ன ஹேமா?
இங்க பாரு, சீனு கீனு என்னன்னா அவ்வளவுதான் பத்துக்க.
ஆமாடி, நீ சீனு தான் போடுற. என்ன சீனு மூஞ்ச பாரு, ரோஸ் பவுடரை எப்படி மூஞ்சிக்கு அப்பிட்டு வந்திருக்கு. நீ காலேஜுக்கு வந்திருக்கியா இல்ல ஃபேஷன் ஷோக்கு வந்திருக்கியா? மேனா மினிக்கி கணக்கா மினிக்கிட்டு வந்திருக்க. ஹே இங்க பாரு, என் மேக்கப் பத்திலாம் பேசாத. சீ கன்றாவியா இருக்கு. ஏ இங்க பாரு, என்னோட அப்பியரன்ஸ் பத்திலாம் கிண்டல் பண்ற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன். நான் ஒன்றும் உன்னை பத்தி சொல்லல, நீ போட்டுக்க மேக்கப் தான் கேவலமா இருக்குன்னு சொன்னேன். உன் மூஞ்ச பத்திலாம் நான் ஒன்றும் குறை சொல்லல. ஏ கேமா வேண்டாம் விடு, அவங்க தான் பேசுறாங்கன்னா நீயும் ஏன் அவங்களுக்கு ஈக்குவலா பேசிட்டு இருக்க? சி இதுங்கிட்ட பேசி நம்ம இமேஜை நம்மளே குறைச்சிக்கலாமா? இதுங்களும் இதுங்க ஆளும் மூஞ்சியும் ட்ரெஸ்ஸும் பாரு, நம்மலாம் இவங்களுக்கு ஈக்குவலா வருவோமா? சி வா சரண்யா, நம்ம கொஞ்ச நேரம் அங்க கீழே உட்கார்ந்துருக்கலாம். மேம் வந்ததை மேம்கிட்ட கேட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்ந்துக்கலாம். வேண்டாம் ஹேமா, நான் பின்னாடி ரோல உட்காந்துக்கிறேன். மேம் வந்தப்பறம் கேட்டாலும் மேம் அதை தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் பேசுறேன்னு சொல்றேன்ல, நீ வா, நம்ம மேம் டேபிள் பக்கத்துல போய் கீழே உட்காந்துக்கலாம். அப்பதான் மேம் வந்ததை நம்ம இன்ஃபார்ம் பண்ண முடியும். இதுங்களை இன்னைக்கு மேம்கிட்ட சொல்லி கொடுத்து இதுங்களுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்தாதான் எனக்கு திருப்தியா இருக்கும். நான் சொல்றேன்ல, நீ வா. வேண்டாம் ஹேமா, சொன்ன கேளு. வான்னு சொல்றேன்ல. எங்க வந்து யாருக்கிட்ட ஆளு மண்டையும் பேரு.
எத சோனி, எனக்கு பயமா இருக்குதே. மேம் வந்ததை இந்த பிள்ளைகள் ரெண்டும் ஏதாவது சொல்லி கொடுத்து நம்மள திட்டு வாங்க வச்சிருங்களோ?
நீ பயப்படாத பூமாரி, நம்ம எந்த தப்பும் பண்ணல. அதுங்க தான் நம்மளை பட்டிக்காட்டு கிட்டிக்காட்டுன்னு ரொம்ப இன்டீசெண்டா பேசிச்சிங்க.
ஆமா, நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே கேவலமா இருக்குன்னு சொல்லி பேசிச்சு. அந்த சரண்யா பிள்ளைலாம் ஒன்றும் பெருசா பேசல, இந்த பிள்ளைலாம் ஓவரா பண்ணுது.
ஆமா, எனக்கு அந்த பனங்க மண்டைய பிச்சு ஆஞ்சி எடுத்துடலாமான்னு தான் இருக்கு. ஆத்திரமா வந்து போச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அது பேசியிருந்தேன்னு வையன், மூஞ்சிலே குத்தி மூஞ்ச வெத்தலை பாக்கு போட வச்சிருந்திருப்பேன்.
சரி சரி சோனி, கோவப்படாத.
இப்ப பாரு, அங்க மேம் டேபிள் முன்னாடி போய் உட்கார்ந்துட்டு சீனை போட்டுட்டு உட்கார்ந்துருக்குது. இனிமே அவங்க வந்து கேட்டாலும் நான் பாட்டுக்கு சொல்லிடுவேன், அவங்கள வேணா பின்னாடி போக சொல்லுங்கன்னு, நாங்களாம் போக மாட்டோம்னு.
எத சோனி, மேம் கிட்டலாம் இதே கோவத்துல நாங்களாம் போக மாட்டோம்னு எதுவும் சொல்லிடாத. மேம் அவங்க தான் ரொம்ப ஹைட்டா இருக்காங்க, அவங்கள பின்னாடி போக சொல்லுங்க, நாங்க பின்னாடி இருந்தோம்னா எங்களுக்கு மறைக்கும் அப்படின்னு நம்ம ரிக்வஸ்டா தான் கேட்கணும். நீ இப்படி கோவமா பேசுனன்னு வையேன், அவங்களுக்கும் நம்ம மேல கோவம் வந்துடும், அப்புறம் நம்மள தூக்கி பின்னாடி போட்டுருவாங்க.
சரி, அப்போ மேம் வந்தா நீயே பேசு. எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னா நான் இப்படி தான் பேசுவேன். அதனால எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது, நீயே முன்னாடி நின்று பேசுன.
ம் சரி. அப்போ
ஆளு மண்டையும் பாரு.